திரையுலகம் சார்பாக நாங்கள் ஒரு நினைவு சின்னமாக என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நினைச்சோம். இவ்வளோ கிரேட் சிங்கருக்கு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் ஆஸ் ஆர்டிஸ்ட்? எங்கள் அன்பு, அதுக்கு மேலே எல்லாருமே அன்பாக நாங்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறோம். அதில் நடிகர் திலகம் சிவாலியர் சிவாஜியிலிருந்து எல்லாருமே அதில் கையெழுத்து போட்டிருக்காங்க. எங்களுக்கு நன்றி சொல்லு. இந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கிற நடிகர் நடிகைகள் கொஞ்சம் மேலே வந்து அவங்களுக்கு அது கொடுத்தீங்கன்னா பெருமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ்.
பூவரசம்பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே சில்லென்ற காற்றே, என் மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே நீ கொஞ்சம் சொல்லாயோ. ஏதோ மோகம், ஏதோ தாகம், நேற்று வரை நினைக்கலையே ஆசை வித முளைக்கலையே தேவி என்ன சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா.
மறுபடியும் இந்த விழாவுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. இந்த விழா இதோட முடிய போகல. இருந்தாலும் I would like to give a standing ovation to the one and only queen in concert today. Please. Please. A wonderful ovation for this wonderful lady.